liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு Balachandran IAS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ். வணக்கம்.
வங்கதேசத்தினுடைய நிலைதான் இன்றைக்கு உலகம் முழுவதும், குறிப்பாக இந்தியாவுல ஒரு பெரிய பரபரப்பான சூழல் காணப்படுது. இந்த பிரதமர் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறாரு. அங்க ஆட்சி கலைப்பு, இராணுவ ஆட்சி, இடைக்கால அரசு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறதை நம்ம பார்க்கலாம். இந்த வங்கதேச நிகழ்வு குறித்து PTR அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அதாவது என்னதான் பொருளாதாரத்தில் வலிமையாக இருந்தாலும் அடிப்படை உரிமைகள் மீறப்படும் பொழுது அங்கு ஆட்சி கவிழும் சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு வங்கதேசம் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, எதேச்ச அதிகாரமான கொள்கைகள் கொண்டால் பொருளாதாரம் எப்படி குலையும் என்பதற்கு இலங்கை ஒரு உதாரணம். இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம் இந்தியாவிற்கு அடுத்து என்ன நிலை ஏற்பட போகிறது அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அவருடைய கருத்தே தான் கபில் சிபல் அவரும் சொல்லியிருக்கிறாரு. அதிகாரம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை இதெல்லாம் வந்து வரும் காலங்கள்ல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு வங்காளதேசம் ஒரு உதாரணம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இவர்களுடைய கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது சரியான கருத்து தான். ஏன்னா வங்கதேசத்துல உள்ள இளைஞர்கள்ல 40 விழுக்காடு வந்து திசையறியா போக்குல இருக்காங்க. எங்க போகணும்னே தெரியல, வேலை வாய்ப்பு கிடையாது, படிப்பும் வந்து அதிகமா கிடையாது. அப்ப அவங்க மனசுல வந்து என்ன, ரொம்ப நாளைக்கு முன்னாடி திரு அண்ணாதுரை அவர்கள், மறைந்த காலஞ்சென்ற முதலமைச்சர், அவர் வந்து ரொம்ப அழகா ஒண்ணு சொன்னாரு. வீதியோரங்களிலே வேலையற்றதுகள், அது வேலையற்றவர்கள் இல்ல, அகிரணையார், வீதியோரங்களிலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் உள்ளங்களிலே வீணான சிந்தனைகள். ரொம்ப அற்புதமான சொல் அது வந்து கிரேட் சைக்கலாஜிக்கல் ஸ்டேட்மெண்ட். இப்ப அந்த மாதிரி இருந்தது. பொருளாதார வளர்ச்சியை அடைஞ்சாலுமே ஜனநாயக உரிமைகள் நசுக்கப்பட்டால் இதுதான் நடக்கும்னு சொல்லி PTR சொல்றது எவ்வளவு உண்மையோ அந்த அளவுக்கு உண்மை. ஒருங்கிணைந்த பொருளாதார வளர்ச்சி நடைபெறவில்லை என்றால் இது நடக்கும். இதுதான் அங்க நடந்து, அங்க ஒருங்கிணைந்த பொருளாதார வளர்ச்சி நடைபெறல. லிபரலைஸ் எக்கானமி, ஏர்போர்ட் கொண்டு வந்தாங்க, ரோடு கொண்டு வந்தாங்க, வளர்ச்சி சில பேர் வந்து நல்லா வளர்ந்தாங்க, இது எல்லாம் நடந்தது. எல்லாரும் வளர்ந்தாங்களா? எல்லாருக்கும் வளர்றதுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டனவா அப்படிங்கிறது இல்லாம இருந்தது. இது கூட சேர்ந்து இந்த முதல்ல 70% அப்புறம் 30%. இவங்களுக்கு வந்து விடுதலை போராட்ட வீரர்களுடைய வம்சாவளியினருக்கு வந்து வேலை வாய்ப்புனா, விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவங்க அவாமி லீக் தான் பெரும்பகுதி. அப்ப தங்களுடைய கட்சிக்காரங்க, இது வந்து political reservation. What she attempted was political reservation. அப்போ ஏற்கனவே எந்த ஒரு எதிர்கட்சியை வந்து ஆளுங்கட்சியை கவுத்து விடணும்னு தான் நினைப்பாங்க. ஆளுங்கட்சியை கவுத்து விடுறதுக்கான சூழ்நிலை இந்த மாதிரி ஜனநாயக உரிமைகள் நசுக்கப்படுவது, ஒருங்கிணைந்த வளர்ச்சி இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. ஆனா இது எல்லா அதிருப்தியையும் தலையில தாங்கி செல்ல வேண்டிய, நடத்தி செல்ல வேண்டிய ஒரு வலிமை அவர்களுக்கு தேவைப்பட்டது. அந்த வலிமையை ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. Student agitation in Bangladesh is a very powerful agitation. 4-5 தரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுத்து விட்டுருக்காங்க கவர்மெண்ட்டை. ஆனா ஒரு தரம் கூட அவங்க கவுத்து விட்டதில்லை. கவுத்து விட்டதா பேசப்படுது. அவங்கள முன்னாலே நிப்பாட்டி வச்சு பின்னாடி இருந்து தங்களுக்கு வேண்டிய காரியத்தை சாதிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து அவங்கள முன்னாடி நிப்பாட்டி வச்சு அவாமி லீக் எதிர்கட்சியா இருந்தவங்க 2 பேர் வந்து அவாமி லீக் வந்து தோற்கடிச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. அந்த இதுக்கு முழு முழு காரணம் ஹசீனா அவர்கள் தான். அவங்க தான் தனக்குத்தானே குழி தோண்டிக்கிட்ட மாதிரி பொருளாதார கொள்கை வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சி உடையதாக இல்லை, தங்களுடைய கட்சி சார்பு உள்ளவங்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சது. அது she went away, she kept herself distant from the people. Mujibur Rahman வந்து மக்களின் தலைவராக இருந்தார். முக்தி பாகினின்னு ஒரு படையவே வந்து அவங்க வந்து அமைச்சாங்க இளைஞர்களை வச்சு. அதுக்கு ட்ரைனிங் கொடுத்தது இந்தியன் ஆர்மிம்பாங்க. I don't want to go into it. ஆனா முக்தி பாகினி வந்தது. முக்தி பாகினி வந்து முன்னால நின்று போரிட்டது. இந்தியா வந்து அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த போது இந்திய ராணுவம் மட்டும்தான் செஞ்சதுன்னு சொல்லி அவங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறனால முக்தி பாகினி இந்திய ராணுவம் ரெண்டு பேர்ட்டையும் சேர்ந்துதான் பாகிஸ்தான் ஆர்மி வந்து சரணடைய மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குச்சு இந்திய அரசாங்கம் வந்து. அவர் வந்து தன்னுடைய நாட்டை வந்து மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாரு. முக்கியமான விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அங்க வந்து ரெண்டு விதமான சக்திகள் இருக்கு. ஒண்ணு வந்து முஜிபுர் ரஹ்மானுடைய ஆளுமை, அவருடைய தத்துவம். அவர் வந்து இதை வந்து செக்யூலர் ஸ்டேட்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாரு. ஆனால் அந்த நேரத்தில் இருந்த civil service in Bangladesh, army in Bangladesh, அவங்க யாரு? அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் பாகிஸ்தானுடைய சிவில் சர்வீஸா இருந்தவங்க, அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் பாகிஸ்தானுடைய ஆர்மியா இருந்தவங்க. அவங்க வந்து இந்தியா மேல அவங்க என்னைக்குமே பிரியமா இல்லை. They didn't like India. அதனால இப்ப இது bangladesh வந்து சுதந்திரம் அடைஞ்ச போது ரெண்டு விதமான கருத்துக்கள் இருந்தது. ஒரு கருத்து என்னன்னா, அங்க உள்ள சில வங்காளிகள் வந்து நம்ம மேல ரொம்ப கோவப்பட்டாங்க. நாங்களா எங்க சுதந்திரத்தை அடைஞ்சிருப்போம், அந்த முழு பெருமை எங்களுக்கு கிடைச்சிருக்கோம், அந்த பெருமையெல்லாம் இந்தியா தட்டிட்டு போயிருச்சுன்னு கோவப்பட்டவங்க இருக்காங்க. ஒண்ணு. இன்னொன்னு, அரசியல் பார்வையாளர் வந்து என்ன சொன்னாங்க, இந்தியா எதுக்காக வேண்டி இதை செஞ்சிருக்கணும்? ஏன்னா East Pakistan was the greatest headache to West Pakistan. அப்ப வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு ஈஸ்ட் பாகிஸ்தானை டீல் பண்றதே பொழுது போயிருக்கும்ல, நீங்க எதுக்கு அவங்க ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி வச்சீங்க அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க அந்த காலத்துல வந்து. உண்மையில ரெண்டு விதமான சக்திகள் அங்க இருந்ததுன்னா ரெண்டும் எதிர் சக்திகள் இல்லாம எதிரி சக்தியா இருந்தது. இப்ப தமிழ்நாட்டுல வந்து டிஎம்கே ஏடிஎம்கேனா எதிர்கட்சிகள், எதிரி கட்சிகள் கிடையாது. ஆனா அங்க வந்து இருந்தது எதிரி கட்சிகள். அதனாலதான் முஜிபுர் ரஹ்மான் வந்து ஒரே அடியாக அங்கு வந்து கொல்லப்பட்டார். கொன்னது யாரு? நம்ம எல்லாருக்குமே தெரியும். முஜிபுர் ரஹ்மானை கொன்னது ஆர்மி. ஆர்மியுடைய 5 கர்னல் சேர்ந்து அந்த கூ நடத்தினாங்க. அடுத்து அவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க, இதெல்லாம் இருக்கட்டும். அந்த ஒரு கர்னலுடைய ஒய்ஃப் தான் அடுத்து ரொம்ப நாள் அங்க பிரசிடென்டா இருந்தாங்க. அப்போ bangladesh ஐ பொறுத்த மட்டும் அப்ப என்ன நடக்கும்? ஒன்டே இந்தியன் இன்ஃபர்மேஷன் சென்டர் போய் கொளுத்துவாங்க, ஸ்பொராடிக் இன்சிடென்ட்ஸ் நடக்கும். bangladesh ரைபிள்ஸ் வந்து நம்ம பிஎஸ்எஃப் மேல வந்து ஃபயர் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு அவருடைய இந்திய எதிர்ப்புணர்வை காட்டுறதுக்காக. இப்ப நடந்தது என்னன்னா, ஹசீனா வந்து இவங்க கூட நம்ம மோடி கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆனாங்க. அந்த அதானிக்கு அங்க கொடுத்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து எக்ஸார்பிட்டன்ட் பிரைஸ்ல கொடுத்தாங்கன்னு அந்நேரமே வந்து ரொம்ப விமர்சனம் எழுந்தது. அது இந்திய அரசுடைய, இந்திய அரசுனா என்ன, இந்திய பிரதமருடைய அழுத்தத்தினால் கொடுக்கப்பட்டதுன்னு அந்நேரமே வந்து பேச்சு. அப்போ இந்திய எதிர்ப்புணர்வு ஏற்கனவே இருந்தது. இப்ப இந்தியா இங்க வந்து ரொம்ப அதிகமா வந்து தனக்கு சாதகமா நம்ம பணத்தை சுரண்டுற மாதிரியான திட்டம் போடுறாங்க அப்படிங்கிற எதிர்ப்புணர்வும் கிளப்புறதுக்கான வாய்ப்புகள் அமைந்தன. இது எல்லாம் சேர்ந்து என்ன நடந்தது இறுதியிலன்னா, ஹசீனாவுக்கு மேல இருந்த எதிர்ப்பு ஒரு வலுத்த எதிர்ப்பாக ஜனநாயக முறையில் இல்லாமல் ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான முறையில் அந்த எதிர்ப்பு செயலாக்கப்பட்டது. அதுக்கு ஆர்மி ஹெல்ப் பண்ணாங்கல்ல. ஏன்னா ஆர்மி வந்து தேவர் நாட், இவங்க ஆர்மியை வந்து எலிமினேட் பண்ணாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஹசீனா நீங்க வந்து டாக்காவை சுத்தி முற்றுகையிட்டுருங்க, வெளியில இருந்து யாரும் டாக்காவுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா ஆர்மி வந்து தே ரெஃப்யூஸ். இல்ல நாங்க எங்க ஆட்களையே நம்ம தேச ஆட்களையே சொல்றதுக்காக ஆர்மி இல்ல. இந்த ட்ரம்ப் சொன்ன போது அவங்க எதிர்த்தாங்க அமெரிக்காவில, அதே மாதிரி இங்க ஆர்மி எதிர்த்துருச்சு. அப்ப ஹசீனா தனிமைப்படுத்தப்பட்டார். அப்புறம் ஆர்மி வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி அனுப்பி வச்சது அப்படின்னா, ஆர்மி வந்து they acted intelligently. இப்ப ஹசீனா வந்து கொண்டிருப்பாங்க, ஏற்கனவே அவங்க மேல 10-12 அட்டம் இருந்தது. இந்த தடவை வந்து நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி யார் கொண்டாங்கன்னே தெரியாம, யார் திட்டம் போட்டாங்களோ அவங்க பேரே வெளியில வராம, மாணவர்களுடைய வன்முறையினால், இளைஞர்களுடைய வன்முறையினால் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி சொல்றது மூலம் டோட்டல் கேயோஸ் வந்துடும். அதை ஆர்மி விரும்பலன்னு நினைக்கிறேன். And there could have been pressure from India and Russia, அதுவும் இருந்திருக்க முடியும். அதனால அவங்களுக்கு வந்து சேஃப் பேசேஜ் வந்து அவங்க கொடுத்து விட்டாங்க, ஹசீனாவுக்கு வந்து கொடுத்து விட்டாங்க. இதுதான் நடந்தது.
ஆனா இப்போ வங்கதேசம் என்றாலே இப்போ இந்திரா காந்தி நினைவுக்கு வராரு, அந்த விடுதலை அதை தான் நினைவுக்கு வரும். ஆனா இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல இப்போ வங்கதேசம் இங்க நடக்கக்கூடிய அந்த மாணவர்கள் போராட்டம், அந்த ஆட்சி கவிழ்ப்பு, ராஜினாமா, இதெல்லாம் வந்து இப்போ மோடி அரசு பாஜக அரசோடு தொடர்பு படுத்தி பேசப்படுது இல்லையா? அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆமா, ஏன்னா மோடி அரசோட இவங்க நெருக்கமா இருந்தாங்க. மோடியுடைய 3 பதவி ஏற்பு விழாவுக்கும் இவங்க வந்தாங்க, ஹசீனா வந்தாங்க. அது வந்து ஒரு நட்புறவு செயல், அதுக்கு மேல அதுக்கு அர்த்தம் கற்பிக்க வேண்டியதில்லை.
இல்ல, அதே போல ஒரு ஆட்சி தான் இங்கேயும் நடக்குது, ஜனநாயக மீறல் நடக்குது, அதே நிலை தான் ஏற்படும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல தலைவர்கள் முதற்கொண்டு எல்லோருமே சொல்றாங்க இல்லையா? அப்படி ஒரு ஆட்சி நடக்குதா? அப்படி ஒரு நிலை வருமா?
அப்படி ஒரு ஆட்சி நடக்குதுங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் ராமர் கோயிலை தங்களுடைய மிக பெரும் பலமா நினைச்சாங்க. எங்கே ராமர் கோயில் கட்டப்பட்டதோ அந்த ராமர் கோயில் எந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருகிறதோ அந்த ஃபைசாபாத்ல bjp தோத்தாங்க. ஏன் தோத்தாங்க? ராமர் கோயிலுங்கிற பேர்ல அங்க ரிசார்ட் கட்டணும்னு சொல்லி ஏழை எளியவர்களுடைய நிலங்கள் வாங்கப்பட்டன. விலைக்கு வாங்கப்பட்டனவா, அழுத்தம் கொடுத்து மிகச் குறைந்த விலையில் வாங்கினார்களா அப்படிங்கிறத வந்து தேர்தல் முடிவு காமிக்குது. அப்போ இங்கே வந்து என்ன நடக்குது? கேபிட்டலிசம் நடக்கல, குரோனி கேபிட்டலிசம் நடக்குது. சில பேர் மட்டும், இந்த பாரதிதாசன் சொன்னார், அதிகரித்த தொகை தொகையாய் செல்வமெல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடிற்று தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார்கள், இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான் அப்படின்னு அந்த காலத்துல பாரதிதாசன் பாடினாரு. அது மாதிரிதான் இன்னைக்கு வந்து ஆயிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். ஜிடிபி கூடுறதுங்கிறது வந்து ஒரு நாட்டுடைய உண்மையான பலம் கிடையாது. ஒரு நாட்டுடைய இராணுவம் மிக கட்டுக்கோப்போடு நிற்கிறது என்பது நாட்டின் உண்மையான பலம் கிடையாது. இது என் நாடு, என் நாடு எனக்கு எல்லா வாய்ப்புகளையும் அளிக்கும் அப்படின்னு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் என்னைக்கு உணர்றானோ, அப்படிப்பட்ட சூழ்நிலை வருதோ அன்னைக்கு தான் இந்தியா பலம் பொருந்திய நாடா இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இருந்தது congress ஆட்சி வந்து. Congress is not a perfect party. அங்கேயும் வந்து இந்த மாதிரி கிரானி கேபிட்டலிஸ்ட்ல இருந்தாங்க. அதை மீறி தலைமை வந்து இதுல எல்லாம் தெளிவா இருந்தாங்க.
We should democratise every திங்னு சொல்லி நினைச்சாங்க. அப்ப ஏன்னா மிஸ்ஸஸ் காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்த Mrs Gandhi emergency was a மிஸ்டேக்னு ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கு முழு பொறுப்பு ஏத்துக்கிட்டாங்க. ரொம்ப நேர்மையா ஒரு தேர்தலை நடத்தினாங்க 1977ல. So she was a democrat by heart. தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வருதுங்கும் போது எமர்ஜென்சியை சித்தார்த்த சங்கர் அட்வைஸ் கொடுத்தார், இன்டர்னல் எமர்ஜென்சி பண்ணலாம், கான்ஸ்டியூஷன்ல இடம் இருக்குன்னு. அதை ப்ரொக்ளைம் பண்ணாங்க. அதனுடைய விளைவை அனுபவிச்சாங்க. Congress could never recover from that shock. அதுக்கப்புறம் congress வந்து தனித்த முறையில் ஆட்சி அமைக்கவே முடியவில்லை. ஏன் ராஜீவ்காந்தி கொஞ்ச நாள் அமைச்சாரு அப்படிங்கிறத தவிர, அது மிஸ்ஸஸ் காந்தி படுகொலையினால அந்த ஒரு ஆட்சியை தவிர மற்றபடி அவங்க தனித்த முறையில் ஆட்சி அமைக்கவே முடியல. அப்போ இந்த நாட்டுல வந்து இன்னைக்கு congress தயங்கி தயங்கி செய்த சில ஜனநாயகத்துக்கு புறம்பான செயல்களை bjp தைரியமா ரொம்ப விரைவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்ன ஆகும்? அதனால பிடிஆர் சொல்றது, கபில் சிபல் சொல்றது, இதுல எல்லாம் ரொம்ப உண்மை இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம இல்ல, bjp தலைவர் எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆனா அவங்க வந்து இப்போ சில விஷயங்கள் வந்து சரியான நேரத்துல சில முடிவுகள் எடுத்துறாங்கல்ல. இப்ப மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்றாங்க. இது போன்ற போராட்டங்கள் இப்போ வங்கதேசத்துல மாணவர்கள் போராட்டம் மாதிரி இங்க விவசாயிகள் போராட்டம் ஏற்பட்டுச்சு. மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு, தலைநகரே முற்றுகையிட்டாங்க. ஆனா கடைசியாக அந்த பின்வாங்கினாங்க, நாங்க வாபஸ் பெற்றுக்கிறோம் அந்த மசோதாவைன்னு சொல்லி சரியான நேரத்துல முடிவு எடுத்து அந்த போராட்டத்தை சிதைக்கிறாங்க. அந்த மாதிரியான முடிவுகள் வந்து பாஜக சரியான நேரத்துல எடுத்துறாங்க இல்லையா?
சரியான நேரத்துல முடிவெடுத்த மாதிரி நடிக்கிறாங்க. அந்த வழக்குகள் இன்னும் வாபஸ் பெறப்படவில்லை. அந்த விவசாயிகள் மேல வழக்கு போட்டாங்களே, அந்த வழக்குகள் இன்னும் வாபஸ் பெறவில்லை. எந்த மாதிரி வழக்கு போட்டாங்க? விவசாயிகள் தேச துரோக வழக்கு. அந்த விவசாய குடும்பத்துல ஒவ்வொரு ஒரு பையனா ராணுவத்தில் இருப்பான். கார்கில்ல போய் அந்த -37 டிகிரியில உட்கார்ந்து இருந்திருப்பான். அந்த குடும்பத்து மேலே தேச துரோக வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு இன்னும் நேர்த்து போகல. அதனால இதெல்லாம் வந்து டிராமா. அந்த நேரத்துல எதுக்கு சட்டத்தை வாபஸ் வாங்கினா, இல்லைன்னா யூபியில கடும் தோல்வி அடைவோன்னு பயம் வந்துச்சு, அதனால சட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க. மறுபடியும் நீங்க சட்டத்தை வாபஸ் வாங்கினீங்களோ எங்களுக்கு எம்எஸ்பி கொடுக்கலன்னு சொல்லி இவங்க சொன்னபோது டெல்லியில வந்து ரோட்ல வந்து ஒரு அரசாங்கம் ரோட்ல வந்து கல்லையும் முள்ளையும் கண்ணாடியும் பதிச்சு வச்சாங்க. அப்பதான் இவங்க நடந்து ரோட்டுக்குள்ள வர முடியாது. இது என்ன அரசாங்கம்? அதனால இவங்க இன்னும் பாடம் முழுசா கத்துக்கல, அதுதான் உண்மை.
இப்ப rahul gandhi சொல்றாரு பாஜகவினுடைய தவறான வெளியுறவு கொள்கை அப்படின்னு சொல்றாரு. அதாவது இவங்களுடைய நோக்கமே என்னன்னா சீனாவையும் பாகிஸ்தானையும் ஒன்றிணையாம பார்த்துக்கணும், அதுதான் நம்மளுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுலேயுமே இவங்க வந்து தவறளிச்சிருக்கிறாங்க, எதிர் முகாம்களை ஒன்று சேர்த்துடுறாங்க, இவங்களே ஒன்று சேர்த்துடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறார் rahul gandhi. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அஸ் இந்தியாவுக்கு வந்து சில சிக்கல்கள் இருக்கு. அதாவது india வந்து தன்னுடைய அதை சுத்தி இருக்க, இப்ப அமெரிக்காவுக்கு இப்ப ரொம்ப பெரிய பார்டரோட எது இருக்கு, இது கனடா இருக்கு. இந்த பக்கம் வந்து உங்களுக்கு சவுத் அமெரிக்கா இருக்கு. நார்த் அமெரிக்கால பெரிய கண்ட்ரியா இருக்குது கனடா. ஆனா கனடா வந்து அமெரிக்க நிலப்பரப்போட அதிகமான நிலப்பரப்பு உள்ள ஒரு நாடு. செல்வ செழிப்புல வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா பல நாடுகளோட, உலக நாடுகள் பல நாடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அது வந்து செல்வ செழிப்போடு உள்ள நாடு, சந்தேகமே கிடையாது. அப்போ they will feel very confident about themselves. தங்களை பற்றி அதிக நம்பிக்கையுடன் இருப்பார்கள். இவங்களுக்கு வந்து நம்ம சுத்தி இருக்கிற நாடு அத்தனைக்கும் india வந்து பிக் பிரதர் தான் பார்ப்பாங்க இந்தியாவை.
பெஸ்ட் வந்து இந்த சவுத் ஏசியா சார்க் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு ஏற்படுத்தினாங்க. அந்த சார்க் அமைப்பில் வந்து நேபாள், bangladesh, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ், இந்த மாதிரி நம்முடைய எல்லா சவுத் ஏசியன் நேஷன்ஸ் எல்லாருமே வந்து அங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கோஆபரேஷன், நம்முடைய டெவலப்மெண்ட் பார்ப்போம். இதுக்கு ஹெட் குவார்டர்ஸா இருக்கிறதுக்கு ரொம்ப தகுதியான நாடு india தான். ஏறக்குறைய சென்ட்ரல் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா india ஆப்டட் அவுட். நேபாளில் ஹெட் குவார்டர்ஸ், ஏன்னா india ஹெட் குவார்டர்ஸ் வச்சா உடனடியா பாத்தியா அந்த ஆள் இருக்கிற பெரிய ஆளுன்னு சொல்லி காமிச்சிட்டான் பாத்தியா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. பிக் பிரதர் ஆட்டிடியூடு இந்தியாவுக்கு இருக்கும்னு சொல்லி பயப்படுறாங்க. சில சமயங்கள்ல india big brother attitude unfortunately காமிச்சிருக்கு. அதனால நமக்கு வந்து ஏற்கனவே வந்து நம்முடைய நெய்பர்ஸ் வந்து நம்மளை சந்தேக கண்ணோட பார்ப்பாங்கிறது இதுல இருந்து தான் நம்முடைய இது துவங்க வேண்டியிருக்கு, நம்முடைய வெளியுறவு கொள்கை துவங்க வேண்டியிருக்கு. இது சைனாவுடைய இன்ஃபுளுயன்ஸை பத்தி ஸ்ரீலங்கா தப்பா நினைக்கல. கடைசியில் என்னாச்சு, Question paper, answer paper, paper வாங்குறதுக்கு முதற்கொண்டு வெளிநாட்டுல இருந்து பேப்பர் வரணும், பேப்பர் வாங்குறது கையில காசு இல்லைன்னு சொல்லி எக்ஸாமையே போஸ்ட்போன் பண்ணாங்க. சைனா வந்து நெருக்கடி கொடுத்தாங்க. முதல்ல வந்து நல்ல இது பணம் எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு உடனடியாக வந்து இப்பயே திருப்பி கொடுங்க. நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, ஒரு இதுல தமிழ்நாட்டுல வந்து ஒரு பேங்க் ஒன்று, பெரிய பேங்க் ஒன்று, இப்ப எல்லாம் நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க. அந்த பேங்க்ல டைரக்டரா வந்து ஒரு பணக்காரர் ஒருத்தர் இருந்தாரு. அப்ப யாராவது ஒருத்தர் வந்து லோன் வேணும்னு சொல்லி ஒரு டைரக்டர்கிட்ட போய் பார்ப்போம்னு சொல்லி கேட்பாரு. அப்ப டைரக்டர் வந்து என்ன சொல்லுவாரு, அவருக்கு 10 லட்ச ரூபா லோன் தேவைப்படுதுன்னா, don't worry, நான் 30 லட்ச ரூபா அரேஞ்ச் பண்றேன் அப்படிம்பாரு. இவர் 30 லட்ச ரூபா வருதுன்னு சொன்னோன்னு ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிடுவாரு. 10 லட்சம் தேவையில்ல, 30 லட்சம் வந்தா என்ன பண்ணுவாங்க, மீதி 20 லட்சம் கொஞ்சம் விரயமாகும், தேவையில்லாத செலவெல்லாம் செய்வாங்க. அடுத்து இந்த டைரக்டர் லோன் அரேஞ்ச் பண்ண டைரக்டர் திடீர்னு பேங்க்ல இருந்து ப்ரெஷர் கொடுப்பாரு, உடனடியா ரீபே பண்ணுங்க, அல்லது இன்ஸ்டால்மெண்ட்டை நாங்க கூட்டுறோம், ஏதாவது ஒரு ப்ரெஷர். இந்த ஆள் தள்ளாடுவார், இவரால் கொடுக்க முடியாது. அந்த நேரத்துல வந்து இவர் பணக்கார ஒரு டைரக்டர் வந்து என்ன சொல்லுவார், அவர்கிட்ட ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வாங்கிக்கிறேன் உங்க சொத்தை, இந்த லோன் அத்தனையும் நான் அடைச்சிடறேன்னு சொல்லி 3 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்தை வந்து 30 லட்ச ரூபா லோன் அடைக்கிறதுக்காக வேண்டி இவர் 1 கோடி ரூபாய்க்கு வாங்கிக்குவார். இது மாதிரி தான் ஸ்ரீலங்கால வந்து சைனா வந்து முயற்சி பண்றாங்க, பல இடங்கள்ல அது மாதிரி தான் முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ். இப்ப இதுலயும் வந்து ஆப்கானிஸ்தான்ல என்ன பண்ணாங்க, ஒரு ரெஜிம் வந்தோன்னு, புது ரெஜிம் வந்தோன்னு உலகமே அந்த ரெஜிம் பார்த்து பயந்தாங்க. முதல்ல போய் சப்போர்ட் பண்ணது சைனா தான். இப்போ சைனாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் பார்டர் கிடையாது. பார்டர் இல்லைங்கிற காரணத்தினால சைனாவை வந்து ஸ்ரீலங்கா நம்பும். ஆனா நம்பினதுக்கு அப்புறம் சைனாவுடைய ஆட்டிடியூட் வந்து டு ஸ்வாலோ அப்படின்னு இருக்கு, அது பின்னாடி தான் தெரியும். அதே மாதிரி bangladesh உம் சைனா வந்து ரொம்ப நம்புறாங்க. நம்மளை சுத்தி இருக்க நாடு எல்லாமே சைனாவை ரொம்ப நம்புறாங்க. நேபாளுக்கு சைனாவோட இந்தியாவோடையும் பார்டர் இருக்கு. They depend more on. இது வரைக்கும் நேபாள் வந்து they played India and China beautifully. ரெண்டு பக்கமே சேர மாட்டாங்க, ரெண்டு பக்கமே பலன் வாங்கிக்கிடுவாங்க. இத்தனோண்டு நாடு, but their external policy was very successful. ஆனா இன்னைக்கு சைனாவை அதிகமா நம்புறாங்க, அவங்ககிட்ட போய் நிக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் india வந்து வெளியுறவு கொள்கை அமைச்சுக்கணும். அதனால congress பீரியட்ல மட்டும் we had shining சக்சஸ்ன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. நம்முடைய ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனே நமக்கு வந்து கொஞ்சம் எதிராக இருக்குங்கிறது உண்மை. ஆனா இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இப்படி இருக்கும்போது இவங்க பண்ற அழிச்சாட்டியமும் தப்பும் அதிகமா இருக்கு bjp பண்றது. அந்த அளவுல வந்து rahul gandhi சொல்றது சரி.
உங்களுடைய இதே வந்து பாகிஸ்தான் எகெயின்ஸ்ட் சைனா சென்ட்ரிக்கா இருக்கு, நீங்க வந்து மாத்திக்கணும் அப்படின்னு அவர் சொல்றது வந்து சரிதான்.
வங்கதேசத்தினுடைய அந்த வீழ்ச்சி அதுவும் ஒரு இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடின்னு தான் சொல்றாங்க. அங்கே இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறது சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நெருக்கமாக அவங்க சைனா பாகிஸ்தான் ஆதரவு குரல் உடையவர்கள் தான் அங்கே எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. அங்கே ஆட்சி அமைத்தா இந்தியாவுக்கு என்ன மாதிரியான நெருக்கடிகள் வரும் காலங்களில் வரும்னு பார்க்குறீங்க?
ஒரு காலத்துல யூஎஸோட நமக்கு ரிலேஷன் நல்லா இல்லாம இருந்தது பொலிட்டிக்கலி. நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு. அவர் இதுக்கு போல, வாஷிங்டனுக்கு போகாம முதல்ல வந்து சான் பிரான்சிஸ்கோவோ கலிபோர்னியாவோ சியாட்டிலோ எங்கேயோ பிசினஸ் பீப்புள் அத்தனை பேரையும் மீட் பண்ணார். பிசினஸ் பீப்புளை மீட் பண்ணி வணிக ஒப்பந்தங்கள் போட்டார். அதுக்கப்புறம் கிளின்டனை போய் பார்த்தாரு. கிளின்டன் இவர்கிட்ட ரொம்ப ஜாஸ்தியா எதிர்த்து பேச முடியல. ஏன்னா அங்க வணிக ஒப்பந்தம் போட்ட நிறுவனங்கள்லாம் சொல்லிட்டாங்க, இந்த பாருங்க இந்தியா எங்களுக்கு தேவை, அவங்ககிட்ட மேன் பவர் இருக்கு, எங்ககிட்ட பணம் இருக்கு, அவங்களுடைய மேன் பவர் வச்சு இங்க வந்து ஸ்கூல் ஃபைனல் பாஸ் பண்ண ஒரு பையனுக்கு ஐடில நாங்க கொடுக்குற சம்பளத்தை விட பிடெக் பாஸ் பண்ண அந்த இந்தியாவில் உள்ள பையனுக்கு அங்கிருந்து வேலை பார்க்க வைக்கும் போது 1/3 சேலரி தான் கொடுக்குறோம். எங்க கம்பெனி உருப்படியா இருக்கணும், எங்களுக்கு லாபம் வரணும், அனாவசியமா நீங்க வந்து அதை கெடுக்காதீங்கன்றதுனால அவர் வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து கொஞ்சம் நீர்த்து போக வச்சுட்டார் நரசிம்மராவ். அதே மாதிரி எவ்வளவுதான் பாகிஸ்தான் கூட சைனா கூட அவங்க உறவா இருந்தாலும் பொலிட்டிக்கலி எப்பயாவது ஒரு யுத்தம் வந்ததுன்னா அந்நேரம் ஓப்பனா சேருவாங்க, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா மற்றபடி வணிகம் பொருளாதாரம் வந்து இவ்வளவு தூரத்துக்கு இணைத்துக் கொள்ளப்பட்ட பொழுது அவங்க வந்து அவ்வளவு லேசா வந்து ஒரே அடியா இந்தியா வந்து புறந்தள்ளிட முடியாது. இதுதான் உண்மை.
இப்போ அமெரிக்காவாகட்டும், அமெரிக்காவிலும் இது போன்ற ஒரு பெரிய போராட்டங்களை பார்த்தோம். இலங்கை, அடுத்து bangladesh, அதை பிரதமர்களே நாட்டை விட்டு ஓடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல், மக்கள் புரட்சி வெடிக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ஆட்சியாளர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்க்குறீங்க?
அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும். நமக்கு வந்து திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். இதுதான் நாம் இன்று கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இதுவும் வள்ளுவர் தான் சொன்னார். A ruler who does not have good advisors, he will be doomed. நல்ல அறிவுரை கூறும் நல்லவர்கள் பக்கத்தில் இல்லை என்றால், எதிரிகள் இல்லை என்றால் கூட ஆட்சி புரிபவர் ஆட்சி இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அன்னைக்கு சொன்னது இன்னைக்கும் பொருந்தும். அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இப்போ உச்சநீதிமன்றத்தில் இடி அமலாக்கத்துறை நோக்கி பல்வேறு கேள்விகளில் கேட்குறாங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில். 12ஆம் தேதி நிச்சயமாக ஒரு ஜாமீன் கிடைக்கும், ஒரு விடுதலை அப்படின்னு சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க. ஏன்னா அமலாக்கத்துறை நோக்கி உச்சநீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை கேட்டுச்சு. இந்த வழக்கு எப்படி போகும்? 12ஆம் தேதி எல்லோரும் சொல்வது போல அவருக்கு ஜாமீன் கிடைக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
உச்சநீதிமன்றத்துடைய மனசுல நான் எப்படிங்க அனலைஸ் பண்ண முடியும்? ஆனா அவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இவங்களும் வந்து இப்ப பலவிதமான ஆர்குமெண்ட்ஸை கொடுத்துருக்காங்க அமலாக்கத்துறையும். நாங்க கைப்பற்றின டாக்குமெண்ட்ஸ்ல வந்து இந்த மாதிரி இவரை கனெக்ட் பண்றக்கூடிய அளவுக்கான இதெல்லாம் இருக்கு, எந்தெந்த நேரத்துல எல்லாம் இது தேர்வு நடக்க போகுதுங்கிற தகவல்கள்லாம் இவருக்கு எதுக்கு சொல்லணும், இவர் தான் தேர்வு குழுவில் இல்லையா, ஆனா சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களும் சொல்லியிருக்காங்க.
ஒருவேளை ஜாமீன் கொடுக்கப்படலாம். ஆனா ஜாமீன் மறுக்கப்பட்டால் உச்ச நீதிமன்றம் நீங்க சரி இவ்வளவு கையில இருக்கல உங்ககிட்ட, நீங்க ஏன் கேஸை எடுத்து நடத்தாம இருக்கீங்கன்னு கேள்வி கேட்க முடியும். சார்ஜ் ஷீட் பண்ணிட்டீங்க, கோர்ட்ல உன்னுடைய கேஸ் எடுத்து நடத்துங்க, இந்த குறுகின காலத்துல கேஸை முடிங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். ரெண்டுல ஒண்ணுதான் நடக்கும். ஒண்ணு ஜாமீன் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஆயிடுச்சுன்னா நீங்க கேஸ் ஜாமீன் கொடுக்க கூடாதுங்கிறதுக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. உச்ச நீதிமன்றம் சொன்னா உங்க கையில தான் இவ்வளவு ஆதாரம் இருக்குல்ல, இனிமே இவர் எந்த சாட்சியை கொலைச்சிருவார்னு பயப்படுறீங்க நீங்க? இல்ல டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை குலைக்கவே முடியாது. வெர்பல் எவிடன்ஸை தான் நீங்க வந்து ஓரல் எவிடன்ஸ் தான் குலைக்க முடியும், சாட்சிகளை குலைக்க முடியும். டாக்குமெண்ட்ஸ் எப்படி குலைக்க முடியும்? உங்ககிட்ட தான் டாக்குமெண்ட் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அப்ப ஏன் ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி கேட்க முடியும். அந்த அளவுல வந்து ஜாமீன் கொடுக்க முடியும். இதுதான் நடக்கணும் உறுதியா சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்க்கணும்.
இந்த பாஜக அரசு ஏன் ஒரு செந்தில் பாலாஜி மேல இவ்வளவு ஒரு இதுன்னு பாக்குறீங்க? அதாவது ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அடுத்து செந்தில் பாலாஜி வெளியவே வரக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தீர்மானமா இருக்கக்கூடிய நிலை என்னவா இருக்கும்?
இவர் தான் கோயம்புத்தூரை கலைச்சி விட்டாரு, நம்ம கையில இருந்து நழுவ விட்டாருங்கிற கோபம் அவங்களுக்கு இருந்திருக்கு. அடுத்த எலெக்ஷன் சமயம் இவர் உள்ள இருந்தாருன்னா சரி நமக்கு வந்து வசதின்னு நினைச்சாங்க. ஆனா உள்ள இருந்தாலும் சரி கோயம்புத்தூர்ல டிஎம்கே தான் ஜெயிச்சிருக்கு. அதனால இப்ப வெளியில வந்தா இன்னும் பலம் பெற்று விடும் திமுகன்னு பயப்படலாம். So political calculations are there, அது உண்மைதான். ஆனா அதை மட்டுமே வச்சு ஒருத்தர் உள்ள வச்சிருக்கணும்னா அதுக்கு நீதிமன்றத்துல பதில் சொல்லணும் இல்லையா? நீதிமன்றத்துல ஏடி வந்து வேற மாதிரியான ஆதாரங்கள்லாம் காமிச்சிருக்காங்க. அதனால எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
நன்றி சார். நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் அசீஸ், வணக்கம்.